நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இதுக்கு முன்னால் Korean style ramen video post பண்ணியிருந்தோம். அது நான் வெஜிடேரியனில் போஸ்ட் பண்ணியிருந்தோம். பட் நாம் இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன வெளிநாட்டு ரெசிபியாக இருந்தாலும் அதை இந்தியனைஸ் பண்ணி சாப்பிட்ற பழக்கம் இருக்குது நமக்கு. உதாரணத்துக்கு பீஸா எடுத்துட்டிங்கன்னா அதிலே பன்னீர் டிக்கா பீஸா, சிக்கன் டிக்கா பீஸா இந்த மாதிரிலாம் பண்ணி சாப்பிடுவோம். அப்போ ராமனை மட்டும் எதுக்கு விட்டு வைக்கணும்? ஸோ இந்த வீடியோவில் நாம் vegetarian ramen பண்ண போகிறோம். பட் இந்தியன் ஸ்டைலில் செய்ய போகிறோம். இது எப்படி செய்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல என்ன செய்யணும்னா, பன்னீர் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் சோயா சாஸ் சேர்த்துருவோம். இப்போ இந்த சோயா சாஸில் இந்த பன்னீரை அப்படியே மேரினேஷன் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். அடுத்ததாக நாம் வெஜிடபிள் ஸ்டாக் பண்ணணும். அதுக்கு நான் இந்த ஸ்டாக் க்யூப் யூஸ் பண்ணுறேன். லைட்டான ஸ்டாக்காக பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டாக் க்யூப்பை போட்டு ஒரு நாலஞ்சு நிமிஷம் சூடு பண்ணீங்க அப்படின்னாலே அது மெல்ட் ஆகிட்டு நமக்கு வெஜ் ஸ்டாக் இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆயிரும். இல்லை நீங்கள் வெஜிடபிள்ஸை வச்சே வெஜிடபிள் ஸ்டாக் செய்ய போகிறீங்க அப்படின்னாலும் செஞ்சுக்கலாம். நான் அந்த ரெசிபிக்கு செசமி ஆயில் யூஸ் பண்ண போகிறேங்க. நம்ம நல்லெண்ணெய் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆயில் எடுத்துக்கிறேன். இப்போது பொடியாக நறுக்கின பூண்டு இதில் சேர்த்துருவோம். அடுத்ததாக பொடியாக நறுக்கின இஞ்சி சேர்த்துடலாம். இந்த ரெண்டையும் இந்த பூண்டு லைட்டாக கலர் வர்ற வரைக்கும் இது மாதிரி வதக்கிக்கோங்க. அடுத்ததாக வெங்காயம், இது ஒரு அரை வெங்காயம் பொடியாக நறுக்குனது, அதை சேர்த்துட்றேன். ஸோ அதை கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இது வதங்கிட்டு இருக்கிறப்பயே பொடியாக நறுக்குன கேப்சிகம் சேர்த்துருங்க. இப்போ இந்த ரெண்டையும் ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. லைட்டாக வதக்குனதுக்கப்புறம் இப்போது பொடியாக நறுக்குன கேரட் சேர்த்துருங்க. இதில் கூடவே ஸ்ப்ரிங் ஆனியனும் சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இப்போ சேர்த்துடலாம். இப்போது இது எல்லாத்தையும் இன்னொரு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்குங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கோங்க. அப்படியே நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள் ஸ்டாக்கையும் இதில் சேர்த்துருங்க. இப்போ ஸ்டாக்கு கொதிக்கிற வரைக்கும் இதை அப்படியே பாயில் பண்ணுங்கள். நான் இதுக்கு maggi நூடுல்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ அது கொதிக்க ஆரம்பித்த உடனே நூடுல்ஸை உள்ளே போட்டு விட்டுடலாம். நான் ரெண்டு போர்ஷனுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ரெண்டு பாக்கெட் நூடுல்ஸ் இதில் போட்டேன். இது கூடவே maggi கூடவே ஒரு மசாலா வரும் இல்லையா, இப்போ அதையும் சேர்த்துட்றேன். ரெண்டு பாக்கெட்டுன்றதுனால ரெண்டு மசாலா பாக்கெட்டும் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா நூடுல் பாயில் ஆகிற வரைக்கும் குக் பண்ணுங்கள். நூடுல்ஸை போட்டு பாயில் பண்ண ஆரம்பித்து ஒரு நிமிஷம் கழித்து என்ன பண்ணணுன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா இதில் ஸ்பினாச் வந்து நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போது நீங்கள் இதில் சைனீஸ் கேபேஜு இல்லைனா கேல் எது வேணால் யூஸ் பண்ணலாம். பட் நம்ம இந்தியன் ஸ்டைலில் பண்ணுறதுனால நான் இந்த பாலக்கீரைன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸ்பினாச், இது யூஸ் பண்ண போகிறேன். இப்போ இதை இது கூட சேர்த்து விட்டுறேன். இந்த ஸ்டேஜில் சேர்த்தீங்க அப்படின்னா உங்களோட நூடுல்ஸ் வந்து குக் ஆகிறதுக்குள்ளே இதுவும் அதோட சேர்த்தே குக் ஆயிரும்.
இப்போ இந்த நூடுல்ஸ் குக் பண்ணிகிட்டு இருக்கிறப்பயே நீங்கள் இன்னொரு விஷயம் பண்ணணும். என்ன அப்படின்னா, இந்த பேனில் பார்த்தீங்கன்னா நான் பட்டர் வந்து சூட் பண்ணியிருக்கேன். பட்டர் சூடானதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் ஸ்வீட் கார்ன் போடுங்க. இந்த ஸ்வீட் கார்னை இந்த பட்டரில் டாஸ் பண்ணிவிட்டு எடுத்து வைக்க போகிறோம். சும்மா ஒரு ஒரு நிமிஷம் அதில் நல்லா சூடாகிற வரைக்கும் லைட் பட்டரில் டாஸ் பண்ணிங்கன்னா போதுமானது. ஸ்வீட் கார்ன் டாஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பவுலில். அதே பேனில் நாம் மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சோயா சாஸில் பன்னீர், இப்போ அதை போட்டு சாத்தே பண்ணிடலாம். ஜஸ்ட்டு எல்லா சைடுமே நல்லா சீல் ஆகிற மாதிரி இந்த லைட்டாக கலர் வர வரைக்கும் டாஸ் பண்ணிக்கோங்க. இந்த சோயா சாஸில் டாஸ் பண்ணுறப்போ இந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங் வரும், நல்ல ஃப்ளேவரும் வரும், சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஃபினிஷிங் வந்தோடனே நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். டாஸ் பண்ணோடனே இதை ஒரு பவுலில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு, பாலக் குக் ஆயிடுச்சு, எல்லாமே சூப்பராக ரெடி. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இதை எப்படி அசம்பிள் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அந்த என்டையர் திங் நூடுல்ஸோடு சேர்த்து இந்த மாதிரி பவுலில் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் ஷ்ரெட் பண்ண கேபேஜ் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இந்த சைடு கொஞ்சம் இந்த மாதிரி பட்டரில் சாத்தே பண்ண ஸ்வீட் கார்ன் எடுத்துக்கோங்க. மூணாவதாக நம்ம மேரினேட் பண்ணி டாஸ் பண்ணி வச்சுருக்கிற பன்னீர் எடுத்துக்கோங்க. கடைசியாக மேலே சில்லி ஆயில் சேர்க்கணும். இன்கேஸ் உங்களுக்கு சில்லி ஆயில் கிடைக்கல அப்படின்னா செஸ்வான் சட்னி அந்த மாதிரி இல்லை சில்லி சாஸ் மாதிரி கிடச்சுன்னா கூட நீங்கள் போட்டுக்கோங்க. யூஸ்வலாக சில்லி ஆயில் தான் அதில் சேர்க்கணும். இதுதாங்க நம்ம Indian style vegetarian Maggi ramen. இதில் நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கோம். ஸோ அப்படியே ப்ளைனாக maggi நூடுல்ஸ் சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ramen மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லாவும் இருக்கும், கொஞ்சம் ஹெல்த்தி எலிமெண்ட்ஸும் இதில் சேர்த்த மாதிரி இருக்கும். இதில் இந்த என்டையர் திங் ப்ராசஸில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஃப்ளேவர் டெவலப் ஆகிருக்கும். இந்த ஒவ்வொன்றிலையும் வந்து பட்டர் சாத்தே பண்ணது, இந்த மாதிரி மேரினேட் பண்ணி சாத்தே பண்ணது, இதெல்லாம் வந்து இன்னும் உங்களுக்கு டேஸ்ட் வந்து அதிகரித்து கொடுக்கும். ஸோ நல்ல வெஜிடேரியனில் ramen ரெசிபி தேடிட்டு இருக்கிறவங்க இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப்.